அலங்கார பொருளணியில் தாயணி என்று சொல்லக்கூடியது உவமையணி. ஒரு பொருளை அதே தன்மை கொண்ட மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவது தான் உவமையணி அப்படின்னு பேர். இது பண்பு, தொழில், பயன், உருவம் இந்த நான்கினுடைய அடிப்படையில் தான் அது வரும். இதில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமையணி, அதாவது உவமையணி, எடுத்துக்காட்டு உவமையணி, இல்பொருள் உவமையணி, விரி உவமையணி, தொகை உவமையணி, இதர விதர உவமையணி, சமுச்சய உவமையணி, உண்மை உவமையணி, மறுபொருள் உவமையணி, புகழ் உவமையணி, நிந்த உவமையணி, நியம உவமையணி, அநியம உவமையணி, ஐய உவமையணி, தெரிதரு தேற்ற உவமையணி, இன்சொல் உவமையணி, விபரீத உவமையணி, இயம்புதல் வேட்கை உவமையணி, பலபொருள் உவமையணி, விகார உவமையணி, மோக உவமையணி, அபூத உவமையணி, பலவயிற் போலி உவமையணி, கூடா உவமையணி, பொதிநீங்கு உவமையணி, மாலை உவமையணி என்று 25 அணிகள் இருக்கின்றன. 25 அணிகளையும் நாம் தெளிவாக ஒவ்வொன்றாக பார்க்க முடியாத சூழல் இருக்கிறது. காரணம், 2 நிமிடத்துக்குள்ளேயே இந்த ஷார்ட்டில் போடுறதுனால அதை ரொம்ப விரிவாக நம்ம பார்க்க முடியல. இவ்வளோ உவமை இருக்குது என்பது நம்ம நண்பர்களுக்கு தெரிந்தால் தண்டி அலங்கார நூலை எடுத்து மூலத்தை எடுத்து அதை நன்றாக படித்து வைப்பதற்கு பயனாக இருக்கும் என்பதற்காக சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு உவமையணியாக நம்ம நடத்தணும் அப்படின்னா அதுக்கு பல விதமான நேரங்கள் செலவிடப்படும். மட்டுமல்ல, நம்ம ஜிபே நம்முடைய செல்ஃபோனில் அதை பண்ண முடியல. அதனால் உவமையணியை ஒரு பொருளை அதே தன்மை கொண்டு மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுதல் உவமை. இன்னும் சொல்ல போனால் உவமானம் ஒரு வாக்கியமாகவும் உவமேயம் மற்றொரு வாக்கியமாக வந்து அதுபோலங்கிற உவம உருபு வெளிப்படையாக வந்தால் உவமையணி, மறைஞ்சு வந்தால் எடுத்துக்காட்டு உவமையணி. இல்லாத பொருளை உவமைப்படுத்தினா அது இல்பொருள் உவமையணி எப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறோம். இதை வைத்துக்கொண்டு நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். ஷார்ட் வீடியோ போடுறதுனால இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியுது. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.